வணக்கம் அவர்களே, இந்த வீடியோல என்ன திருப்பி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, அந்த தைப்பொங்கல், இந்த தைப்பொங்கல் சம்பந்தமாக இலங்கையின் பிரதமர் ஹரிணி வந்து சில விடயங்களை சொல்லுகின்றார். முக்கியமாக தமிழ் மக்களுடைய உன்னதமான சில பண்புகளை உலகத்துக்கு அறிவிக்கின்ற ஒரு முகமாகத்தான் இந்த தைப்பொங்கல் வந்து கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லியும், தமிழ் மக்கள் இதை வந்து மிகுந்த ஒரு நன்றி உணர்வை செலுத்துற வகையில கொண்டாடி கொண்டிருக்கணும். இலங்கை நாடின் பிரஜைகள் அப்படின்ற அடிப்படையில தமிழர்கள் இது தான் தனது வாழ்த்துக்களை தெரிவிக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு சொல்லியும், எப்படி இந்த தைப்பொங்கல் அப்படின்றது இயற்கையோட மிக ஒன்றிணைந்து வாழ்ற சம்பந்தமாக கதைக்குது அப்படின்னு சொல்லியும், அதுக்குரிய அதாவது இயற்கை தான் இங்க பெருசு, இயற்கைக்கு நாங்கள் எப்பவுமே நன்றி உணர்வோடு இருக்கணும் அப்படின்றதுதான், அதன் மூலம் தான் வந்து எங்களுடைய வாழ்க்கை ஆரம்பிக்கலாம் அல்லது எங்களுடைய வாழ்க்கையால படிப்படியாக முன்னேறக்கூடிய வாய்ப்பை இயற்கையோடு நாங்கள் ஒன்றிச்சு தான் வந்து அடைய முடியும் அப்படின்ற ஒரு முக்கியமான கருத்தை அவ அந்த வாழ்த்து செய்தியில தெரிவிச்சிருக்கின்றார். உண்மை சொன்னா நல்ல விஷயம் தான். காரணம், தைப்பொங்கலோ சரியில்லை தமிழர்களா இருக்கட்டும், கூடிய வரைக்குமே வந்து இயற்கையோடு தான் வந்து எல்லா விடயங்களுமே வந்து நடத்தி கொண்டு வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு நாங்கள் தைப்பொங்கலை பதில் அரிசி இறக்குமதி, அதே போல வேற வேற விஷயங்கள் சரி, ஆப்பிள் அதுக்குள்ள வந்துட்டுது, அப்படி வேற வேற எல்லாமே இறக்குமதி சம்பந்தப்பட்டும் ஒரு சரியான இந்த பொங்கலேன் கொண்டாடுறோம்ன்றக்குரிய அர்த்தத்தையே வந்து உண்மையில இழந்துட்டே சொல்லலாம். வெறும் ஒரு பண்பாட்டு தொடர்ச்சி என்றது வந்து பெரிய சொன்னம் இல்லை. அந்த பண்பாட்டு தொடர்ச்சி எப்படி இருக்கணும்னு சொன்னா சகல விதத்திலும் சரியா இருக்கணும். இப்ப குறிப்பா சொன்னா ஏன் தைப்பொங்கல் கொண்டாடக்கூடிய அந்த அடிப்படையான அந்த உழவு அது சரியான முறை செய்யப்பட்டிருந்தால் நாங்கள் இறக்குமதி அரிசியில பொங்கல் கொண்டாட தேவையே வந்திருக்காது. இப்ப நாங்கள் எங்கட பண்பாடு அடிப்படை பண்பாடை விட்டு அந்த உழவில் இருக்கின்ற அடிப்படை பண்பாடுகளை தவறி பேராசை இதுகளில் ஒரு கட்டத்துல இறங்கிதான் என்ன சொன்னா வேற முறைக்குள்ள விவசாயம் எல்லாம் போய் வேற வேற வழியில சிக்கி தவிக்க தான் இங்க வந்து பிரச்சனை வருது. நாங்கள் யாழ்ப்பாணத்துல பார்த்தோம், சாம தின பொதி எல்லாம் வித்திருந்தாங்க. எல்லாம் எப்படின்னு சொன்னா மிக குறைவு, அதாவது செலவு, அதாவது என்ன அதன் அளவு வந்து குறைவு, அதாவது கொஞ்சம் தான் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் அந்த விற்பனைகள் வந்து நடந்திருக்கின்றது. அது எல்லாமே எங்க வந்து அவர்கள் செய்திருக்காங்க சொன்னா யாழ்ப்பாணத்திலேயே விளைவிச்ச பொருட்கள் தான். உண்மை சொன்னா அதுதான் சரி. அது பனை வெல்லம், இந்த பனங்கிழங்கெல்லாம் வந்து பனங்கிழங்கு தைப்பொங்கலுக்காக என்னதுக்குன்னு கேட்டால் நீங்க என்னதுக்குன்னு கேட்பீர்கள். ஆனால் 120 150 வருஷங்களுக்கு முன்னம் வரைக்கும் தைப்பொங்கல்ல இந்த மாதிரி பனங்கிழங்கும் வச்சுத்தான், அது பொங்கலுக்கு பனங்கிழங்கும் வச்சுத்தான் வந்து பொங்குறாங்க. அதோட பனை வெள்ளமும் தான் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. காரணம் அது இயற்கை. அதை விட என்ன முக்கியம், எங்கண்ட வளம், சொந்த வளத்தை வச்சு கொண்டு தான் வந்து பொங்கலுடைய கடன் வாங்கி இறக்குமதி செய்து வந்து இறக்குமதி அப்படின்றது வந்து அது இன்னொரு இறக்குறதும் வந்து கிட்டத்தட்ட ஒரு கடனுக்கு சமமான ஒரு விடயம் தான். அப்படியெல்லாம் போய் ஒரு பொங்கல் ஆண்டு கேட்டோம் இதனால் அந்த பொங்கல் கொண்டு அப்படி பொங்கல் கொண்டாடுறால எந்த ஒரு அர்த்தத்தையுமே தராதுன்னு தான் சொல்லிக்கொள்ளணும். இவ்வளவுக்கு இலங்கை பிரதமர் வந்து விஷயம் சொல்லிக்க ஏன் இது சொல்றா அப்படின்றத வந்து ஏன் இது நடக்குதுன்றதுக்குரிய முழுமையான அர்த்தத்தை வந்து அவ விளங்கி இருக்கிறான்றது எங்களுக்கு சந்தேகம் தான். காரணம் இலங்கை எல்லாமே அப்படித்தான் இருக்கு. அப்ப இலங்கை எல்லாமே சரி ஓகே முன்னேற்ற போறோம் இனித்தான் அப்படின்னு சொல்லி சொன்னா கூட இவர்கள் இந்த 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 தமிழருக்குரிய வழியில தான் வந்து முன்னேறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இது தமிழர்கள் இது மட்டும் இல்லை, நீங்க எந்த ஒரு விடயத்தை பாருங்களேன், மிகப்பெரிய அரசியலா இருக்கட்டும் இல்லை மிகப்பெரிய உலக அரசியலோ வேற எதா இருந்தாலும் தமிழர்கள் ஏற்கனவே அதுக்குரிய ஒரு அற முறைகளோட வந்து மிகுந்த இதோடைய திட்டங்கள் எல்லாம் வச்சுதான் இருக்கிறார். அதாவது ஏற்கனவே செய்துதான் இருக்கணும். இப்ப கிட்டத்தட்ட அமெரிக்கா இன்றைக்கு செய்யற அந்த ரேட் போர்டு வந்து சோழர்கள் அந்த காலத்திலேயே செய்திருக்கிறார்கள். ஆனா என்ன, சரியான ஒரு பிளான்ல செஞ்சிருக்கணும், சரியான இடத்திலையும் செஞ்சிருக்கிறார்கள்.
இன்றைக்கு அதே இதைத்தான் அமெரிக்கா வந்து ஒரு கார்பன் காப்பி மாதிரி பண்ணி 1000 வருஷம் 1500 வருஷத்துக்கு பிறகு செய்து கொண்டிருக்குது. அதே போல நீங்க கல்வியா இருக்கட்டும், வானியலா இருக்கட்டும், இல்ல கடலா இருக்கட்டும், எதுக்குள்ள எடுத்தாலும் சரி இந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் என்ன, இன்னும் எக்கச்சக்கமான விடயங்கள் வந்து உலகத்துக்கு தெரியாமல் தான், அதாவது தமிழக சம்பந்தமாக தெரியாம இருக்கின்றதோ, இல்லது தெரிஞ்சு கொள்றதை தவிர்க்கிறதுக்கோ, இல்லது ஏன் அப்படின்றதோ, இல்லது இருக்கிற அரசாங்கம், அதாவது என்ன, இப்ப தமிழர்களை பொறுத்த வரைக்குமே வந்து சொந்தமான ஒரு நாடு இல்லை. அவ இலங்கைக்குள்ளேயும் ஒரு பகுதியிலையும் இந்தியாவில் ஒரு பகுதியிலும் தான் இருக்கணும். அப்ப ரெண்டு அரசாங்கமும் வந்து இல்ல தமிழர்களுக்குரிய ஒன்று இல்லை. அவ தமிழர்கள் சம்பந்தப்பட்ட பல வரலாறுகளிலோ சரி வேற இதெல்லாமே வந்து மூடித்தான் கொஞ்சம் வச்சுக்கலாம். அது இப்ப இல்லை, ஏற்கனவே இருந்த அரசாங்கங்கள் எக்கச்சக்கமான வரலாறு முழுக்கவே அது அந்த நாட்டு கட்டமைப்பு கொண்டு வந்த பிறகே முழுமையாக மூடி மறைக்கப்பட்டு தான் வருது. அது தொல்பொருள்களா இருக்கட்டும், வேற இருக்கட்டும், அல்லது அதை மாத்துறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விடயங்கள் வந்து தொடர்ச்சியாக அது தமிழ்நாட்டுல எல்லாம் எக்கச்சக்கம், இலங்கையை பத்தி மிக குறைவா இருந்தா கூட தமிழ்நாட்டுல வந்து பயங்கரமாக தமிழுடைய வரலாறு வந்து கண்டுகொள்ளாம படப்படும், இல்லை தவிர்க்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. இப்ப இதெல்லாம் முக்கியமான ஒரு காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா, உலகத்துக்கு வந்து தெரிய வரதுக்குரிய வாய்ப்பு சரியான குறைவு. ஆனால் என்ன, குப்பையில இருந்தாலும் பொன் பொன் தான் அப்படின்ற மாதிரி தான் தமிழருடைய வரலாறு வந்து வெளியில தெரியாட்டிலும் அதுண்ட அந்த மதிப்பு வந்து ஒரு நாளுமே குறைய போறது இல்லை அப்படின்னு தான் உண்மை. இலங்கையின் பிரதமர் இப்படி ஒரு தகவலை சொன்னது வந்து மகிழ்ச்சி. பார்க்கலாம், அவர் சொன்னதை தாண்டி உண்மையிலேயே அதை செய்து கொள்ளினம் அப்படின்றத போறோம். அதே போல தமிழர்களும் பொங்கலை கொண்டாடுற நீங்கள் சரியான முறையில அதை வந்து, அதாவது என்ன, இப்படிதான் பொங்கல் கொண்டாடணும்னு தெரிஞ்சு அதை சரியான முறையில கொண்டாடுறதுக்குரிய வழிவகைகள் எதுன்றதுதான் உண்மையில நாடோ இல்லை நீங்களோ தனிப்பட்ட ரீதியிலோ தனிப்பட்ட இனமோ தனிப்பட்ட சமூகம் சார்ந்து நீங்கள் ஒரு பொருண்மையமா ஒரு மேம்பாடு அடைந்திருக்கிறீர்கள், இல்லை ஓரளவுக்கு மேம்பாடு இல்லைன்னு கூட தற்சார்புக்குள்ள நீங்க இருக்கிறீர்கள் அப்படின்றதாவது காட்டிக்கொள்ற வகையில அவற்றை செய்து கொள்ளுங்கள். இதுதான் தகவல். நன்றி.